இன்று தாய் திரு அவையானது புனித ஆகத்தம்மாளை நினைவு கூறுகின்றது. இவர் கன்னியும் மறை சாட்சியுமாக தன்னை ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார். இவர் பாலர்மோ, கட்டோனியா ஆகிய நாடுகளின் பாதுகாவலியாக விளங்குகின்றார். இவர் இறந்த ஓராண்டிற்கு பின் எட்னா மலையில் தோன்றிய எரிமலையின் நெருப்பு ஆறு இவற்றின் காரணமாக மக்கள் புனித ஆகத்தம்மாளை நினைவு கூர்ந்து அவரிடம் மன்றாடினார்கள். அதன் பயனாக இந்த எரிமலை நெருப்பு ஆறானது நீங்கியது. இதன் பொருட்டு இன்று வரை நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற இவரது உதவி நாடப்படுகிறது. எட்னா மலை உருகி தீப்பிழம்புகள் சீறி வெளிவரும் போதெல்லாம் இன்றும் கட்டோனியா மக்கள் ஆகத்தம்மாள் பயன்படுத்திய தலையில் மூடும் துணியை மக்கள் பார்வைக்கு வைத்து வணக்கத்துடன் ஜெபிக்கின்றார்கள். உயர்குலத்தில் தோன்றிய ஆகத்தம்மாளை இவரின் பெற்றோர் இறைவனிடம் முழுமையாக அர்ப்பணித்தனர். அலகையினாலும் அரக்கர்களாலும் அவரது கற்புக்கு ஏற்பட்ட சோதனைகளை அளவில்லாத மன வலிமையுடன் வென்றார். கொடுங்கோலாட்சி புரிந்து வந்த டீசியஸ் காலத்தில் குவிந்தானோஸ் என்பவன் இவரை மணந்து கொள்ள முயன்றான். முயற்சி பயன் தரவில்லை. இதனால் சினம் கொண்ட இவன் இவரை ஒரு கிறிஸ்தவர் என்று குற்றம் சாட்டினான். இவரை கெடுக்க ஒரு தீய பெண்ணை ஏவி விட்டான். புனிதவதி அதற்கு அசைவுறவில்லை. பிறகு கடுமையாக அடிக்கப்பட்டார், சிறைப்படுத்தப்பட்டார். அவரின் மார்பு முதலாக அறுக்கப்பட்டது. அன்றிரவே புனித பேதுரு அவருக்கு தோன்றி காயங்களை குணமாக்கினார். பின்னர் கொடுங்கோல் செய்யக்கூடிய அந்த அரசின் கட்டளையின்படி இவரை நெருப்பினிலே தூக்கிப்பட்டார்கள். நெருப்பில் அடைந்த காயங்களால் தமது தூய ஆன்மாவை இறைவனிடம் அர்ப்பணித்தார்.
அன்பார்ந்தவர்களே, ஆகாத்தா என்பது ஒரு கிரேக்க சொல். அதன் பொருள் நல்லது என்பதாகும். நன்மைகளின் ஊற்றாகிய தேவனிடமிருந்து இவர் அடைந்த நன்மைத்தனத்தை இது குறிக்கின்றது. நாமும் புரிந்து வருகின்ற நற்செயல்களின் வழியே இறைவன் நம்மில் செயல்படுகிறார் என்பதை உணர இந்த நாளை நம்மை அர்ப்பணிப்போம். இறை அருளை பெறுவோம்.